100 200 ரூபாய் நோட்டுகளில் ரிசர்வ் வங்கி கொண்டு வரும் மாற்றம். இந்தியாவில் கடந்த சில காலமாக மக்களிடையே சில்லறை தட்டுப்பாடு அதிக அளவில் காணப்படுவதாக சர்வே கூறுகிறது. சந்தையில் ஏற்பட்ட சில்லறை பணம் பற்றாக்குறை காரணமாக பொதுமக்களுக்கு மற்றும் கடைக்காரர்களுக்கு பாதிப்புகள் ஏற்பட்டதுடன் பல்வேறு பிரச்சனைகளும் மேற்கொள்ள வேண்டியிருந்தது. 2023ஆம் ஆண்டிலிருந்து 2000 ரூபாய் நோட்டுகளுக்கான ரிசர்வ் வங்கி முற்றிலுமாக திரும்பப்பட்ட நிலையில் சமீப காலமாக ஏடிஎம்களில் பணம் எடுப்பவர்களுக்கு 500 ரூபாய் நோட்டுகள் மட்டுமே வருகிறது. உதாரணமாக 1000 ரூபாய் ஏடிஎம் எடுத்தால் அதில் இரண்டு 500 ரூபாய் நோட்டுகள் மட்டுமே வருகிறது. 100 ரூபாய் 200 ரூபாய் வருவதில்லை. இதனால் ஏற்பட்ட சில்லறை தட்டுப்பாட்டால் சிறிய பரிவர்த்தனைகளாக கூட மக்கள் யூபிஐ மூலம் பணம் செலுத்துவதற்கு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அது மட்டுமின்றி 5 ரூபாய் கூட யூபிஐ மூலம் பணம் செலுத்தும் வாடிக்கையாளர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். இந்த பிரச்சனை இந்திய ரிசர்வ் வங்கியின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டதை அடுத்து பொதுமக்கள் மற்றும் கடைக்காரர்களிடையே ஏற்பட்ட சில்லறை பிரச்சனை சரி செய்வதற்காக RBI ஒரு புதிய வழிகாட்டுதல் நெறிமுறைகளை தற்போது வெளியிட்டுள்ளது. இந்நிலையில் சில்லறை பிரச்சனையை சரி செய்வதற்காக இனிமேல் ஏடிஎம் இயந்திரங்களில் 100 ரூபாய் 200 ரூபாய் நோட்டுகள் சாதாரண மக்களுக்கு எளிதாக கிடைக்கும் வகையில் அதிகமாக அளவில் வைக்குமாறு ரிசர்வ் வங்கி வங்கிகளுக்கு உத்தரவிட்டுள்ளது. அது மட்டுமின்றி கடந்த சில மாதங்களுக்கு முன்பு புதிய 100 ரூபாய் 200 ரூபாய் நோட்டுகளை அறிமுகம் செய்ய உள்ளதாகவும் ரிசர்வ் வங்கி அறிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. அதன்படி அனைத்து வங்கிகளையும் குறிப்பாக வெள்ளை லேபிள் ஏடிஎம் ஆபரேட்டர்கள் கட்டாயம் தங்கள் ஏடிஎம்களில் குறைந்தது ஒரு கேசட் வழியாக 100 ரூபாய் மற்றும் 200 ரூபாய் நோட்டு வைக்க வேண்டும் என்றும் செப்டம்பர் 30ஆம் தேதிக்குள் அனைத்து வங்கிகளிலும் ஏடிஎம்களிலும் கட்டாயமாக 75% 100 ரூபாய் மற்றும் 200 ரூபாய் நோட்டுகளை குறைந்தபட்சம் ஒரு கேசட்டிலாவது விநியோகிக்க வேண்டும் என்றும் 2026 மார்ச் மாதம் 31ஆம் தேதிக்குள் 90% ஏடிஎம்களில் இந்த விதிமுறைகள் நடைமுறைக்கு கட்டாயம் கொண்டு வர வேண்டும் என்றும் RBI உத்தரவிட்டுள்ளது. இதற்காக வங்கிகள் புதிய இயந்திரங்களை வாங்க வேண்டிய அவசியமில்லை என்றும் ஏற்கனவே இருக்கும் ஏடிஎம்களில் சில சீரமைப்புகளை செய்தாலே போதுமானது என்றும் அறிவுறுத்தியுள்ளது. ரிசர்வ் வங்கியின் இந்த அறிவிப்பால் இனிவரும் காலங்களில் ஏடிஎம் இயந்திரங்களில் 100 ரூபாய் மற்றும் 200 ரூபாய் நோட்டுகள் அதிக அளவில் கிடைக்கும் என்பதால் பொதுமக்கள் மற்றும் கடைக்காரர்களிடையே படிப்படியாக சில்லறைகள் பணம் தட்டுப்பாடு நீங்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியாவில் என்னதான் யூபிஐ பயன்பாடு அதிகரித்திருந்தாலும் இன்னமும் பல இடங்களில் ரூபாய் நோட்டுகள் தேவை அதிகமாகவே உள்ளது என்பது மறுக்க முடியாது. எனவே மக்களின் சில்லறை பற்றாக்குறையை சமாளிக்க ரிசர்வ் வங்கி தொடர்ந்து நடவடிக்கை எடுத்து வருவது குறிப்பிடத்தக்கது.